நான் படிக்க வேண்டிய காலத்தில் என்னுடைய இக்கட்டான சூழ்நிலைகள் அதாவது உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் இடம்பெற்ற போது பல இடப்பெயர்களை சந்தித்த சந்தித்ததனால் காப்பாத்த சாதாரண தரத்துக்கு பின்பு என்னால் உயர்தரம் சீரான முறையில் கற்க முடியாமல் போயிருந்தது ஆனால் என்னுடைய இறுதி இலக்கு கல்விதான் என்னுடைய எதிர்காலம் பாதிப்படைந்து விடக்கூடாது என்பதற்காகவே என்னுடைய வயதை நான் ஒரு கருதுகோளாக கொள்ளாது நான் அந்த வயதிலேயும் உயர்தரம் பரீட்சைக்கு தோற்றி மிகவும் குறுகிய காலத்தில் ஆறு மாதம் கற்று அதுவும் பிரெயில் மொழியை உடனடியாக நான் ஒரு மாதம் ஒரு மாத காலத்திலே கற்று அந்த பரீட்சைக்கு நான் தோற்றி அடைந்து இந்த பரீட்சைக்கு தயார்படுத்திக்கல நீங்க இருபத்தேழு வயசுல தான் பரீட்சை உயர்தர பரீட்சை எழுதுறீங்க என்ன சவால் இருந்துச்சு எனக்கு ராமா எடுத்து நான் ராமா தான் எனக்கு சரியா சப்போர்ட் பண்ணல அந்த டியூஷன்ல படிப்பிச்ச சேரும் சப்போர்ட் பண்ணலை பிள்ளைகளுக்கும் சொல்லி ரிசல்ட்ஸ் ரிசல்ட்ஸ் ஒன்றும் கொடுக்கவே நான் நோட்ஸ் என்னோட எக்ஸாம் நெருங்குற காலத்தில் அவர்கள் சொன்னது ஒரு வகையில் சரி நாங்கள் போகாவிட்டால் அவர்களுக்கு அது பாதிப்படையும் இந்த வாரமும் சந்திக்கிறோம் இது சொல்ல ஆயுதம் இளையவர்களுடைய கருத்துக்களுக்குரிய களம் பல்வேறுபட்ட தலைநிலைமைகளையும் கலநிலைமைகளையும் இந்த களம் பேசுகிறது பேசி இருக்கிறது இந்த வாரமும் மிக முக்கியமான கனதியான ஒரு விஷயத்தை பற்றி அல்லது விஷயம் அந்த விடயம் சார்ந்திருக்கக்கூடியவர்களை நிகழ்ச்சி அழைத்து வந்திருக்கிறது அண்மையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய முப்பத்து ஒன்பதாவது பட்டமளிப்பு விழா நிறைவு பெற்றிருந்தது பல்வேறு அமர்வுகளாக பல்வேறு துறைகளிலே பல பேர் பட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள் அப்படி பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளை வந்து நாங்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம்தான் இருக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வோர்கள் மேலறி போகிறார்கள் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்த முடியாமல் அதை பயன்படுத்துவதில் இருக்கக்கூடிய தாமதங்கள் பல பேரை அந்த தளத்தில் இருந்து அகற்றி விடுகிறது நமக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் நாங்கள் எந்தளவு தூரம் பயன்படுத்துகிறோம் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது நமக்கு எல்லாம் இருந்தாலும் கூட நாங்கள் அதை எந்தளவு தூரம் எங்களுக்கு சாதகமாக மாற்றி கொள்கிறோம் என்ற மிக முக்கியமான கேள்விக்கு பதில் தேடுகிற ஒரு நிகழ்வாக கூட இந்த நிகழ்வு நகர்ந்து செல்லும் பெருவர்கள் வெளியாகிற போது அவர்கள் பல்வேறு விதமான உணர்வுகளை அந்த பெருவர்களுக்காக உழைத்திடக்கூடிய விடயங்களை இந்த நிகழ்ச்சியிலே பகிர்ந்திருக்கிறார்கள் நிகழ்ச்சியில் வந்துடக்கூடிய சிலவர் கூட நாங்கள் ஏற்கனவே இந்த பருவர்கள் சார்ந்து ஒளிபரப்பாக இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளின் பின்பாகத்தான் எங்களோட தொடர்பு கொண்டார்கள் இன்றைக்கு நாங்கள் மிக முக்கியமாக பேசக்கூடிய விடயம்தான் எங்களுக்கு எல்லா விதமான வாய்ப்புகள் இருந்தும் நாங்கள் எதையுமே செய்யாமல் இருக்கிறோம் ஆனால் வாழ்க்கையிலே இறைவன் கொடுத்துருக்கக்கூடியதோ விபத்துகள் மூலமாக உடலியல் ரீதியாக ஏற்பட்டுறக்கூடிய சில சில பின்னகடைவான விடயங்கள் கூட அதை நாங்கள் சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த நால்வரிலிருந்து நாங்கள் நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்திலே பதிவு செய்கிறோம் அண்மையிலே நிறைவடைந்திருக்கூடிய இந்த பட்டமளிப்பு நிகழ்விலே இதை தாண்டிய இன்னும் பல பேர் பட்டம் பெற்றிருக்கிறார்கள் ஆனால் இவர்கள் பின்னால் இருக்கக்கூடிய கதைகளை நிகழ்ச்சி தேடுகிறது குறிப்பாக ஒரு வாழ்க்கையை பொறுத்தவரையிலே பார்வை புலன் என்பது மிக முக்கியமானது ஆனால் அந்த புலலில் இருக்கக்கூடிய விபத்தோ இயற்கை ரீதியான சில விஷயங்களை கூட தங்களுக்கு பின்னடைவாக எடுத்துக்கொள்ளாமல் அதிலிருந்து மிக லாபகமாக முன்னே வந்து மிகச்சிறந்த சாதனைகளை நிகழ்த்தியிருக்கிறார்கள் இவர்கள் பேசுகிற போது இவர்கள் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகிற போது எந்த அளவு தூரம் இதற்காக உழைத்திருக்கிறார்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் அவர்களுக்கு இந்த தளத்தை கொடுத்திருக்கிறது என்ற விஷயங்களை நாங்கள் பேசலாம் சமூகவியலிலே சிறப்பு கலை பட்டம் பெற்றுக்கூடிய ஒருவர் இருபத்தி ஏழு வயதிலே தான் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றுகிறார் குறிப்பாக எல்லோருமே பதினெட்டு வயது அல்லது குறிப்பாக சாதாரணத்துக்கு பிறகு ஒரு இரண்டு மூன்று வருடங்கள் அல்லது இரண்டாவது தடவை நான்கு வருடங்கள் அதுக்கு பிறகு உயர்தர எடுத்தாக வேண்டும் ஆனால் இந்த இடைவெளி என்பது பெரிதாக இருக்கிறது அதுக்கு பிறகும் நம்பிக்கையோடு இந்த பரீட்சைக்கு தோற்றி வெற்றி பெற்று அண்மைய பட்டமளிப்பிலே தன்னுடைய பட்டத்தை பெற்றுக்கொண்டு கொடுப்பதால் மேரி ரெசோதா அவர்கள் குறிப்பாக நீங்கள் சொல்லுங்கள் சொன்னீங்க இருபத்தேழு வயசுக்கு பிறகு தான் உயர்தர பரீட்சை எழுதுறீங்க அதுக்கு பிறகு தான் பல்கலைக்கழகம் பட்டமளிப்பு ஏன் உலகவிடை தாமதங்கள் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சிக்கும் நேர்களுக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள் உண்மையில் கல்வி என்பது எல்லோருக்குமே அவசியமானதும் அடிப்படையானதும் ஒன்று நான் படிக்க வேண்டிய காலத்தில் என்னுடைய இக்கட்டான சூழ்நிலைகள் அதாவது உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் இடம்பெற்ற போது பல இடப்பெயர்களை சந்தித்த சந்தித்ததனால் காப்போத்த சாதாரண தரத்துக்கு பின்பு என்னால் உயர்தரம் சீரான முறையில் கற்க முடியாமல் போயிருந்தது அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கு பிறகு முழு செய்யப்பட்டு நமது குடும்பத்துடன் இணைக்கப்பட்ட பின்பு படிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது தொடர்ச்சியாக அதற்கான முயற்சிகளை நான் மேற்கொண்டிருந்த போதும் எனது குடும்ப பின்மணி பொருளாதார பிரச்சனைகள் வந்து என்னை மிகவும் பின்தள்ளியது அத்துடன் என்னுடைய கண்பார்வை மிகவும் பாதித்து வருவதாக வைத்தியர்கள் சொன்னதன் பிரகாரம்தான் நான் என்னுடைய இறுதி இலக்கு கல்விதான் என்னுடைய எதிர்காலம் பாதிப்படைந்து விடக்கூடாது என்பதற்காகவே என்னுடைய வயதை நான் ஒரு கருதுகோளாக கொள்ளாது நான் அந்த வயதிலேயும் உயர்தரம் பரீட்சைக்கு தோற்றி மிகவும் குறுகிய காலத்தில் ஆறு மாதம் கற்று அதுவும் பிரெயில் மொழியை உடனடியாக நான் ஒரு மாதம் ஒரு மாத காலத்திலே கற்று அந்த பரீட்சைக்கு நான் தோற்றியடைந்து சிறந்த பெருவர்களை பெற்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு நான் தெரிவாக இருந்தேன் சரி குறிப்பாக எனக்கும் அந்த கேள்வி இருக்குது இருபத்தேழு வயசில் ஒருவரால் உயர்தர பரீட்சைக்கு தோற்றி பல்கலைக்கழகம் போக முடியுமா உண்மையிலே நிச்சயமாக போக முடியும் பல மாணவர்களாயிருக்கலாம் அல்லது அதிபர்கள் ஆசிரியர்கள் யாராக இருந்தாலும் பாடசாலை கல்வியை நிறைவு பெற்ற பின் சில இடைவெளி காலங்கள் கடந்தபின் படிக்கலாம் என்ற சில விதிமுறைகள் வந்து அவர்கள் அறிந்திருக்க வாய்ப்பில்லை உண்மையில் நானும் கற்கும் போதும் எனக்கு அப்படி தெரியாது பல்கலைக்கழகம் போகிறதுக்காக நான் கற்கவில்லை ஏனென்றால் நான் ஒரு வேலை வாய்ப்பை பெற வேண்டிய ஒரு அவசியம் இருந்தது ஒரு அரசாங்க வேலைக்கு நான் உழைய வேண்டும் என்று தான் என்னுடைய இலக்காக இருந்ததனால் நான் உயர்தரத்துக்கு உயர்தர பரீட்சைக்கு தோற்றினேன் உயர்தர பரீட்சை பெருவொரு அடிப்படையாக வைத்த தான் நான் பல்கலைக்கழகம் செல்லலாம் என்ற ஒரு இது கூட எனக்கு தெரிய வந்தது உண்மையில் எத்தனை வயசாயினாலும் അത് കുറിപ്പിട്ടം അതായത് പാടശാലും മൂന്ന് വർഷത്ത് പോലെ മൂന്ന് നാല് വരസത്തക്കുള്ളേ അത് ഉയര പരീക്ഷയ്ക്ക് തോറ്റിരുക്ക വേണ്ട അവതൽ തടവയിൽ തോറ്റിരുത്താലും പിന്നെ ചിലകാലങ്ങൾ തോറ്റാമൽ വിട്ട് ഐന്ത വടങ്ങൾക്ക് പുറ തോറ്റിനാലും അയ്യ ക സിയാന മുറിയ സമർപ്പിക്കൽ പല കലുക്ക് ചെല്ല മുടിയും എന്നത് ഉമയാണ് കരുത്താകും ഏതെങ്കിലും അവടെ വകുപ്പിലെ ഇന്നൊരു മുത്ക്കുടിപ്പെ സേണ്ട ഇന്നൊരു മാണവിയും ഇതേ വയസ്സില பல்கலைக்கழகம் வந்திருந்தது நான் அப்போதுதான் உணர்ந்து கொண்டேன் சரி உங்களுடைய ஊர் குறிப்பா நீங்கள் சொன்னீங்க காப்போத சாதாரணம் கட்டிங்கன்னு சொல்லி அதுக்கு உங்களுக்கு இந்த உயர்தர பரீட்சைக்கு தோற்ற முடியாமல் போனது பார்வை புலன் எப்போது உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்தது உண்மையில் சொல்ல போனால் என்னுடைய இடதுகண் வந்து நான் சிறிய வயதில் இருக்கும்போது எனக்கு பாதிப்படைந்து எனக்கு பார்வை ஃபுல்லாக இல்லை ஆனாலும் எனக்கு நான் சிறு வயதில் நல்லா படிப்பேன் இப்போ கணிதமெல்லாம் நல்லா செய்வேன் நானும் ஒரு பன்னிரெண்டு பதிமூன்று வயசில் எனக்கு கணிதம் எல்லாம் செய்கிறது ரொம்ப கஷ்டமாக போயிட்டுது அப்போ என்னுடைய கண்பார்வை தான் காரணம்ன்றது வந்து என்னால் அறிஞ்சு கொள்ள முடியலை ஆனாலும் பாடசாலையில் நான் போய் சொல்வது உண்டு அதிபர் ஆசிரியர்களுக்கு என்னால் கரும்புலகாது தெரியவில்லை என்று சொன்னால் அவர்கள் வந்து எனக்கு வாழ்வகமோ இல்லை நவீட்டோ இருக்கிறதா வந்து எனக்கு வந்து யாருமே ஆலோசனை வழங்க இல்லை பக்கத்தில் இருக்கிற பிள்ளை எனக்கு ஒப்பையை வாங்கி எழுதுன்னு சொல்லித்தான் ஆலோசனை வழங்கினதால என்னுடைய அந்த கணத்தில் கூட நான் அந்த பாடங்கள் வந்து சரியான ஒரு பின்னடைவில் இருந்தது அப்போ எனக்கு வந்து அந்த கண்பார்வை வந்து உண்மையில் பாதிப்படைஞ்சி வருகின்றது வந்து நான் ஒரு இருபத்தி ஆறு வயசில் தான் ஜாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு நான் மலரோடக்டரோட காட்டிய போதுதான் அவர் எனக்கு பேசியிருந்தார் இவ்வளோ நாளும் எங்கள் பிள்ளை இருந்துட்டு வாராய் முதலே அதை காட்டியிருந்தா கூட ஓரளவு ஏதாவது செய்திருக்கலாம் இனி வந்து ஒன்றும் செய்யலாதுன்னு சொன்னதால் வந்து தான் எனக்கு நான் மிகவும் பாதிக்கப்பட்டு அதுக்கப்புறம் படைக்கோணுமுட் ஒரு

ஆனால் அப்போக்கே நான் எப்படி படிக்கலாம் இப்போ எனக்கு வந்து பொருளாதார வசதி இல்லை எனக்கு ஆசை இருந்தாலும் நான் அதுக்குரிய நிதியை எப்படி வருவேன்ன்றது ஒரு சிக்கலாக இருந்தது அதுக்கப்புறம் நான் முகம் ஃபோன் பாவிக்க வலிக்கிறதே ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு தான் அப்போ ஃபோனில் தான் நான் பார்த்தேனா நிறைய பேருக்கு உதவிகள் செய்கிறாங்க அப்போ நான் அதை வச்சு கொண்டு சில பேர்கிட்ட உதவி கேட்டிருந்தேன் நான் என்ன காட்ட மாட்டேன் ஆனால் என்னுடைய விஷயத்தை சொல்லுவேன் மெடிக்கல் தருவேன் நீங்கள் எனக்கு உதவி செய்தால் நான் கட்டாயம் நான் இலவல் எக்ஸாம் எழுதுவேன் என்று சொல்லி ஒரு சில பேர்கிட்ட கேட்டிருந்தேன் நான் அப்ப அவங்க எனக்கு உடனே முன் வந்து இல்லை நான் உங்களுக்கு உதவி செய்கிற சொல்லி எனக்கு வாடகை காசு ரூம் காசு சாப்பாடு காசு எல்லா காசும் எனக்கு தந்து நான் யாழ்ப்பாணத்தில் ஒரு ஆறு மாதம் டியூஷனுக்கு போகிற வசதியை வந்து எனக்கு ஏற்படுத்தி தந்தார்கள் அப்போ அந்த இதால் தான் நான் மேலும் படிக்கணும் அந்த நூறுக்குள்ளே வரணுமன்ற எனக்கு ஆசை இருந்தது ஏனென்றால் அப்போயே நான் சொல்ல நிகழ்ச்சி பார்த்து நான் அதில் நான் நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்து நான் இந்த ப்ரோக்ராமில் கலந்து கொள்ளணுன்ற ஆசை எனக்கு அப்போவே இருந்தது ஆனால் நான் நூறுக்குள்ளே வர முடியல அதோடு நான் ஆறு மாத காலம் கற்றும் மற்ற வெளியில் எல்லாருக்கும் எனக்கு தெரியாது திடீரென நான் இப்படி உயர்தரம் கற்று சிறந்த பெரு உரட்டு பல்கலைக்கழகம் தெரிவாயினது வந்து வெளிப்படையா கிராமத்துலேயும் பெருசாக தெரியாது அதனால வந்து எனக்கு அந்த நேரம் வந்து தொடர்பு கொள்ள முடியல எனக்கு இது நல்ல சந்தர்ப்பமா இருக்குது அதோட வந்து எனக்கு வந்து அந்த யாரும் சொல்லாவிட்டாலும் அதற்கு பிறகு வந்து எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க நீங்கள் மேலும் மேலும் படிக்கலாம் நிறைய ஆலோசனைகளை வந்து அந்த இடத்துல எனக்கு தெரியப்படுத்தியிருந்தாங்க சரி நிகழ்ச்சியினுடைய வெற்றி என்பது இப்படியான விஷயங்கள்லாம் ஊர் எது என்னுடைய கிராமம் வந்து வடமராஜ் செம்பியன் பெட்டு சரி நீங்கள் இந்த பரீட்சைக்கு தயார்படுத்திக்கலாம் இருபத்தேழு வயசுல தான் பரீட்சை உயர்தர பரீட்சை எழுதுறீங்க என்ன சவால் இருந்துச்சு அந்த நேரம் வந்து நான் முதல் முதலாக இந்த ஆரியகுளத்தில் இருக்கிற டிஎம்ஏ டியூஷனுக்கு தான் போயிருந்தேன் ஏனென்றால் நான் என்னென்ன பாடம் எடுத்தால் ஈஸியாக பாஸ் பண்ணலாம்ன்றது கூட சில பேர் எனக்கு சொல்ல இல்லை ஏனெண்டா எல்லாரும் சொன்னவங்க நீ வாழ்வகத்துக்கு போயிருந்தா கூட நீ பாஸ் பண்ணுவாய் ஆனால் நீ ரூம் எடுத்து நின்று நீ படித்து அப்படி பாஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லி எனக்கு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க அப்போ வாழ்வகம் வந்து எனக்கு வயசு கூடன்றதால வந்து என்னை எடுக்க வந்து விரும்ப இல்லை அதுக்கப்புறம் பல்கலைக்கழகம் கிடைச்ச பின்பு நான் நேரடியாக கேட்டிருந்த போதும் அவர் நான் ஏலவல் படிக்காதபடியால் என்னுடைய பேரங்க இல்லாத வழியாக உன்னை வாழ்வக மாணவியாக பதிவு செய்ய முடியாது என்ற விஷயத்தை தெரியப்படுத்தியிருந்தார் ஆனாலும் பல்கலைக்கழகத்துக்கு நான் விண்ணப்பிக்கின்ற பொழுது எனக்கு உதவிகளை வந்து வாழ்வகம் ரவீந்திரன் சார் எனக்கு வழங்கியிருந்தார் அவருக்கு அந்த இடத்துல நன்றிகள் மற்றது நான் டியூஷனுக்கு போகிற நேரம் பிள்ளைகள் வந்து ஒரு வியபதம் பார்த்தாங்களே இருண்ட தாங்கள் படித்து ஃபெயில் பண்ணி ரெண்டாந்திரம் வந்த டியூஷனில் இருக்கும்போது நீங்கள் எப்படி அக்கா ஆறு மாதம் படித்து அதுக்கு வருவீங்கன்னு கேட்டிருந்தாங்க அதே நேரத்தில் வந்து ஒரு சார் மிளங்கோ சார் பொலிட்டிகள் படிப்பளாங்கோ சார் வந்து கேட்டவர் என்ன அப்ளிகேஷன் எல்லாம் போட்டாச்சு நீங்கள் இப்படி வந்துருக்குறீ ஏற்கனவே படிச்சிங்களா சயின்ஸ் சயின்ஸுண்டு நான் சொன்னேன் இல்லை சார் உங்களோட பேரை வந்து சிபார்சு செய்திருந்தாங்க உங்களோட படித்த இந்த பிள்ளையும் ஃபெயில் பண்ணாதாமான்ன்ட்டு சொல்லின்னு நான் அந்த இடத்துல சார் அதை பதிவு செய்த நான் நிறைய ச சப்போர்ட் பண்ணினவர் அவர்கிட்ட வீட்டை கூட நான் படிச்சு நான் போய் அப்படி எனக்கு அரசியல் விஞ்ஞானம் படிப்பாங்கோ சார் கிறிஸ்தவ நாகரிகம் படிப்பிச்சு வசந்தன் சார் மற்ற எனக்கு ராமா எடுத்தேன் நான் ராமா தான் எனக்கு சரியாக சப்போர்ட் பண்ணல அந்த டியூஷனில் படிப்பிச்ச சரும் சப்போர்ட் பண்ணலை பிள்ளைகளுக்கும் சொல்லியிருந்த முன் ரிசல்ட்ஸ் இதை ஒன்றும் கொடுக்க வேணாம் நோட்ஸ் என்னோடய எக்ஸாம் நெருங்கிற காலத்தில் அவர்கள் சொன்னது ஒரு வகையில் சரி நாங்கள் போகாவிட்டால் அவர்களுக்கு அது பாதிப்படையும் அதுக்கு பிறகு நான் சரியாக அந்த ராமா எப்படி நான் செய்யலாம்னு சரியாக கஷ்டப்பட்டு எனக்கு அந்த நோட்ஸ்கள் கிடைக்கல திருப்பி பாடத்திட்டத்தை நான் போய் பெற்றுக்கொண்டு அந்த பாடத்திட்டத்தில் இருக்கிற கேள்விகளை நானே படித்து படிச்சிட்டு அது கொஞ்சம் படிச்சு நான் பிறகு நான் ப்ராக்டிக்கலுக்கு என்ன சொன்னால் கல்வியங்காடி ஸ்கூலுக்கு அதிபர்கிட்ட போய் நான் கதைச்சி அங்கேயே நான் ஒரு முன்னோடி எழுதுறதை கேட்டுருந்தேன் நான் ஏன்னா எனக்கு வந்து டைம் மேனேஜ்மெண்ட் நிறைய காலமாகிட்டு தானே இடைவெளி அப்போ டைம் மேனேஜ்மெண்ட் உண்டு மற்ற பிரைல் எழுத போகிறேன் புதுசாக அப்போ எனக்கு எந்த சங்கடங்களை நான் தீர்க்கறதுக்காக வந்து நான் கல்வியங்காடி ஸ்கூலுக்கு சென்று அவர் எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை அந்த அந்தவர் முன்னோடி பரிஜையை எழுதுறதுக்கு அங்கே எழுதினாலும் அங்கே பாடசாலையில் எழுதின புள்ளிகளை விட அந்த முன்னோடி பரிஜியில் வந்து எனக்கு தான் நல்ல பொறுப்பு டீச்சராக திருத்தி தந்தவிகள் நான் அந்த அதிபர் வந்து கேட்டுருந்தேன் நான் அனுப்பிடுறேன் ஆமாம் ஃப்ரெண்டிக்கலை கொழுங்குபடுத்த சொல்லி அப்படி ஸ்கூல் டைம் போய் நான் கிட்டத்தட்ட ஒரு மாத காலத்துக்கு ஸ்கூல் டைமில் போய் அந்த ஃப்ரெண்டிக்கலை நான் அந்த மிஸ்ஸ்டை நான் வசந்தி மிஸ் மிஸ்டை நான் படித்தேன் சரி இந்த பெருபவர்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு காலத்துக்கு பிறகு கிடைக்கிறது என்ன பெருபேறு வந்துச்சு இது பெருபர் வர்ற நேரம் உங்களுடைய மனநிலை வீட்டுக்காரர்களுடைய மனநிலை பெரு பெரு எனக்கு திருவி வந்தது நான் திருவி வரமுன்ற எதிர்பார்க்கல ஓ நான் திரு இல்ல இல்ல திரு தான் எய்ம் மணி படிச்சேன்னா நான் எக்ஸாம் எழுதின உடனே தெரியும் ராமா வராது என்னன்னா ராமா ரெண்டும் நான் படிப்பா படிக்காததால வந்து சரியான கஷ்டமா இருந்தது எனக்கு ரெண்டு அது முன்னூறுக்கு தானே மார்க்ஸ் போடுறது அப்ப அதால வந்து எனக்கு ரெண்டு பாடத்தின தியரின பாடமும் வந்து நான் செய்யல பெருசா அப்போ பிரக்டிக்கல் நூறுக்கு மார்க்ஸுக்குரியது குறிக்கிது அண்டும் கூட நான் எனக்கு ப்ராக்டிக்கல் நெல்லியடி ஸ்கூலுக்கு வந்தது அதிகாலை நான் ஆறு பத்துக்கு வலிக்கிடணும் பஸ்ஸுக்கு அண்டு பார்த்து இந்த கடவுளை பார்த்து பஸ்ஸும் போயிட்டுது அப்போ அண்டு ஃபுல்லாக அழுது குளறி நான் நின்னுண்டடேன் அந்த எக்ஸாம் போகிறேன்னு சொல்லி அம்மா உடனே ஒரு ஆட்டோ பிடிச்சுன்னு அனுப்பி விட்டுவன் பெருத்தூர் அதுக்கு பிறகு வந்து நான் அந்த ப்ரெக்டிக்கல்லாம் நல்லா செய்தேன் நான் என்னோட அங்கே வந்திருந்த எல்லாம் நல்லாவே எனக்கு பாராட்டினாங்க அதால தான் எனக்கு அந்த திருவிப்போட வந்திருக்குது அந்த ரிசல்ட்ஸ் நான் முதன் முதலாக பார்க்க இல்லை எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் தான் என்னுடைய சுட்டண்ணை பற்றி நான் பார்த்தவர் எனக்கு சொன்னவர் சொல்லும்போது போது கூட நான் நம்பலே எனக்கு ராமா எஸ் பெருமனு தான் எதிர்பார்த்தா நான் பி வந்திருந்தது அது பிறகு போய் நான் நம்மட சொல்லி எல்லாருமே சந்தோஷம் அடைஞ்சவங்க சரி நீங்கள் பல்கலைக்கழகத்தை தகுதிப்படுறீங்க அந்த விடயம் உங்களுக்கு தெரிய வருது பட்டமளிப்பு முடியுது இந்த நேரங்கள் உங்களை விட அதிக சந்தோஷத்தை யார் உணர்ந்து கொண்டார்கள் எனக்கு உதவி செய்தார்கள் இப்ப பல்கலைக்கழகத்துக்கு நான் போற நேரம் வந்து எனக்கு இலவழ உதவி செய்தார்கள் உதவி செய்யல வேறையாக எனக்கு உதவி செய்தாங்க அந்த நேரத்தில் எனக்கூட போன் இல்லை லேப்டாப் இல்லை அப்ப எல்லா வசதியும் வந்து வழியாகலாம் எனக்கு உதவி செய்திருந்தாங்க அந்த நேரத்தில் பல்கலைக்கழகத்துல போயும் என்னுடைய கல்விக்கு சரியான தடைகள் வந்து அங்கே சகமானவர்கள் விரிவிரிவாளர்கள் நிறைய தடைகள் ஏற்பட்டது அப்படி ஏற்பட்டும் எனக்கு பஸ் கிளாஸ் கிடைச்சது என்ன பஸ் கிளாஸ் கிடைக்கணும்ன்றதான் என்னுடைய எனவாம் இருந்தது அந்த வகையில் எனக்கு உதவி செய்த எல்லாருமே மிகவும் சந்தோஷப்பட்டாங்க அவங்களுக்கு நான் சொல்லும்போது அவங்க பெருமைப்பட்டாங்க இரண்டா தாங்க நிறைய பிள்ளைகளுக்கு உதவி செய்திருக்கிறோம் ஆனால் யாரும் இதுவரைக்கும் அந்த வெற்றிகளையோ அல்ல தொடர்பிலையோ இல்லை என்று சொல்லி குறிப்பிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க உண்மையில நான் சந்தோஷம் அடைஞ்சதை விட அவர்கள் நல்லா சந்தோஷம் அடைஞ்சிருப்பாங்க சரி அடுத்த கட்டம் என்ன செய்ய போகிறீர்கள் அதை விட அடுத்த தலைமுறைக்கு நீங்க என்ன செய்தி சொல்ல போகிறீர்கள் அடுத்த கட்டமாக நான் வந்து இத்துடன் எனது கல்வியை நான் நிறைவு செய்ய போகிறதில்லை நான் மேலும் மேலும் படிக்கணும் என்னுடைய கனவு வந்து நான் ஒரு விரிவுரையாளராக மா வர வேண்டும் என்று ஏனென்றால் நான் உண்மையில் நான் தான் பச் ஸ்டோப்பை வேண்டிய ஒரு பிள்ளை ஆனால் என்னுடைய ரிசல்ட்ஸை வந்து செகண்ட் செகண்ட் இயரில் ஃபுல்லாக நான் வந்து கொண்டிருந்த போதும் தேர்ட் இயரில் வந்து என்னுடைய ஒரு விரிவிரியாளர் வந்து அந்த ரிசல்ட்ஸ்களை அரைந்த பின்னும் என்னுடைய ரிசல்ட்ஸ்களையும் இன்னொரு மாணவியிட ரிசல்ட்ஸ்களையும் கேட்டு அரைந்த பிறகு என்னென்று உனக்கு கூட வருது அந்த பிள்ளை குறைய வருதுன்ற கேள்விகளை வந்து என்னட்டியே தொடுத்த பிறகு அவர் அது பாடத்தாலேயே நான் பின்னடைவை சந்தித்தேன் இதனால் வந்து சோசியலஜி படித்த பிள்ளைகளில் வந்து மூன்று பேருக்கு தான் ஃபஸ்ட் கிளாஸ் கிடைச்சது அந்த மூன்றாவது பிள்ளையாகத்தான் நான் இருக்கின்றேன் இது எனக்கு சரியான ஒரு தடையாகத்தான் நான் அதை உணர்ந்த நான் ஏனண்ட என்னுடைய ரிசல்ட்ஸை வந்து அவர்கள் அறியாமல் விட்டிருந்தால் ஒருவேளை நான் அந்த இடத்துக்கு வந்திருக்க வாய்ப்பு எனக்கு இருந்திருக்குமண்டு உண்மையில் அந்த இலக்கு எனக்கு வந்து கிடைக்காமல் போனாலும் உதவி விரிவிறாக வர வேண்டிய கனவு வந்து கிடைக்காம போனாலும் நான் மேற்கொண்டு படித்து என்னுடைய கனவை நான் அடைவேன் என்று நம்புகிறேன் அதோடு எங்கட சமூகத்துக்கு நாங்கள் சொல்ல விரும்புவது உண்மையில் கல்வின்றது வந்து நான் ஆரம்பத்தில் சொன்னபோது எங்களுடைய அடிப்படை உரிமையும் நாங்கள் மாற்றுத்திறனாளியாக இருக்கிற நாங்கள் கல்வி தான் எங்களுக்கு பிரதானம் கல்வியால் மட்டும்தான் நாங்கள் எங்களால் எங்களோட வெற்றி பயணங்களை வாழ்க்கையில் வந்து முன்னேறலாம் இந்த வகையில் வந்து எவ்வளவு சவால்கள் இருந்தாலும் பொருளாதார பிரச்சனையாக இருந்தாலும் சரி வறுமை அல்லது எங்களுக்கு உடல்நில ரீதியாக வந்து எவ்வளவு துன்பம் துயரங்கள் இருந்தாலும் நாங்கள் விடாமுயற்சியோடு இந்த கல்வியை கற்கோணும் அதோடு எங்களுக்கான சரியான துறைகளை வந்து இந்த பல்கலைக்கழக சமூகம் உட்பட எங்களுக்கு ஏற்படுத்தி தர வேண்டும் சரி நீங்க தட தாண்டி வந்ததே மிகப்பெரிய தடைகள் இது இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கலங்காதீங்க இதை விட இன்னும் உயரங்கள் நீங்கள் அடைவீர்கள் அடைந்து கொள்ள வேண்டும் என்று வாழ்த்துக்களை சொல்கிறோம்